இந்த ராசிக்காரங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் வருது, யார் யாருக்கெல்லாம் நஷ்டமாகுதுன்னு கேட்குறத பார்க்கலாம். சின்ன சின்ன வியாபாரிகள் இருக்காங்க பாருங்க, மீன் க மீன் விற்கிறவங்கலேருந்து காய்கறி விற்கிறவங்கலேருந்து பூ விற்கிறவங்களுக்கு தான் இந்த வருஷம் யோகம். முன்ன கொலை பண்ணியிருப்பீங்க, ஏதோ ஒன்று பிரச்சனை பண்ணியிருப்பீங்க, பழைய தூசி தட்டி உங்களுக்கு பிடிக்கக்கூடிய வருஷமும் இதுதான். ஏன்னா நீதிமான் சொல்லக்கூடிய சனி பகவான் மீன ராசியில வந்திருக்கனால உங்களுக்கு தண்டனைகள்லாம் உறுதி. ஆண்களும் பெண் மோகத்துக்காக கடனை உடனே வாங்கி வேற ஒரு பெண்ணுக்கு கொடுத்தீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. ஏன்னா சுக்கிரன் உங்க ஜாதகத்துல பலம் இழந்திருக்கு. படிக்கிற குழந்தைங்கள் தான் இந்த வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த பத்தாம் கிளாஸு, பன்னெண்டாம் class, college first year, second year படிக்கக்கூடிய பெண்கள் காதல்னு சொல்லக்கூடிய கத்திரிக்காய் காதல்னு சொல்லக்கூடிய மோதலில் மாட்டி உங்கள் படிப்பே சின்ன பின்னமாயிரும் இந்த வருஷம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் visuvavasu ஆண்டு பிறக்குது. நாட்டு நடப்பு எப்படி இருக்கும்? இந்த நாட்டுடைய நடப்பும் இந்த visuvavasu ஆண்டு என்னென்ன பிரச்சனைகள்லாம் நாட்டு மக்களுக்கு வந்து வரக்கூடிய தன்மைகள் வருது, இந்த ராசிக்காரங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் வருது, யார் யாருக்கெல்லாம் நஷ்டமாகுதுன்னு கேட்குறத பார்க்கலாம். பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விசுவாவசு ஆண்டு வந்து சனி பகவான் வந்து மீன ராசிக்கு வர்றாரு. மீன ராசியில் ராகுன்னு ஏற்கனவே ஒரு கிரகம் இருக்குது. மீன ராசியில் சுக்கிரனும் பலமாக இருக்குது. இந்த வருஷமும் சுக்கிரன் இருக்குது. அப்போ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூக்கள் வந்து எல்லாருக்குமே தெளிவாக வரக்கூடிய ஒரு நேரம் உண்டு. முகநூலில் வரணும், இன்ஸ்டாகிராமில் வரணும், சினிமாவில் ஃபேஸ் வேல்யூ கிடைக்கணும், இப்படி கேட்கக்கூடிய தன்மைகள்லாம் கொஞ்சம் நிறையவே இருக்கும். சாதாரண இட்லி கடை வச்சுருக்காங்க பாருங்கள், அவனுக்கு தான் யோகம். பெரிய பெரிய கடை வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் அதில் ஓடாது. சின்ன சின்ன வியாபாரிகள் இருக்காங்க பாருங்கள், மீன் க மீன் விற்கிறவங்கலேருந்து காய்கறி விற்கிறவங்கலேருந்து பூ விற்கிறவங்களுக்கு தான் இந்த வருஷம் யோகம். உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குது. சின்ன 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 கடன் வாங்கி உங்கள் கடன்லாம் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பெரிய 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 கடன் வாங்கி ஒரே கடனாக அடைச்சிருண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசைகள் எல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே வந்து திருடணும்னு நினச்சி திருடிட்டீங்கன்னா, கொலை செய்யணும்னு நினச்சி கொலை பண்ணிட்டா, கற்பழிப்பும் பண்ணி கற்பழிப்பு பண்ணிட்டா நீங்கள் ஈஸியாக போலீஸ்கிட்ட மாட்டிக்குவீங்க. உங்களுக்கு தண்டனை உடனே உறுதி. முன்ன கொலை பண்ணியிருப்பீங்க, ஏதோ ஒன்று பிரச்சனை பண்ணியிருப்பீங்க, பழைய தூசி தட்டி உங்களுக்கு பிடிக்கக்கூடிய வருஷமும் இதுதான். ஆக மனசாட்சிக்கு நிகராக நடக்காதீங்க, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடங்க. ஏன்னா நீதிமான் சொல்லக்கூடிய சனி பகவான் மீன ராசியில வந்திருக்கனால உங்களுக்கு தண்டனைகள்லாம் உறுதி. அதே போல ஒரு குடும்பத்தை ஏமாத்தணும்னு சொல்லி ஏமாத்தக்கூடிய தன்மை வந்தாலும் தண்டனை உறுதி. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோசடி, பெண்கள் நிறைய இந்த ஆன்லைனில் ரம்மி விளையாடுறது, ஆன்லைனில் காசை போட்டால் டபுள் ஆக்குறது அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை பேசி காசுகளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் மாட்டிக்குவீங்க. இல்லை ஒரு ஆணுக்கு காசு கொடுத்து ரெட்டிப்பாக்கி கொடுத்து அந்த காசு நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம்னு சொல்லக்கூடிய தன்மைகள் நீங்கள் நினச்சிருந்தாலும் பெண்கள் ஏமாந்துருவீங்க. ஆண்களும் அப்படித்தான். ஆண்களும் பெண் மோகத்துக்காக கடனை உடனே வாங்கி வேற ஒரு பெண்ணுக்கு கொடுத்தீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஏன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் பலமிழந்திருக்கு. படிக்கிற குழந்தைங்கள் தான் இந்த வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த பத்தாம் கிளாஸு, பன்னெண்டாம் class, college first year, second year படிக்கக்கூடிய பெண்கள் காதல்னு சொல்லக்கூடிய கத்திரிக்காய் காதல்னு சொல்லக்கூடிய மோதல்ல மாட்டி உங்கள் படிப்பே சின்ன பின்னமாயிரும் இந்த வருஷம். அதனால் தாய் தகப்பன் பேச்சை கேட்டு தாய் தகப்பன் சொல்லக்கூடிய மன ஆண் பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உச்ச நிலையில போயிடும். இப்படி யோகங்களே நிறைஞ்சு வரக்கூடிய தருணமும் இந்த வருஷம் உண்டு. படிக்கிற பிள்ளைங்களை ஒரு படிப்பறிவும் ஞானமும் தெய்வ பலனும் உங்களுக்கு இந்த முறை அதிகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். தெளிவான அமைப்பில் இருந்தால் சாதாரணமான அடிப்படையில் இருக்கிறவங்க கூட உச்ச நிலைமையில் வரக்கூடிய ஒரு தன்மையும் இந்த வருஷம் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நிறையா மாற்றங்களே நடக்கும். உள்ளூர்லேயே மாற்றங்கள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மலை பிரதேசங்களில் வாழக்கூடியவங்க கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த முறை கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மலையோடைய பங்கு மலையோடைய பங்கு கடல்லையும் மலையிலையும் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் நிலச்சரிவுகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் நிறையா இருக்கும். நம்ம தான் கவனமாக இருக்கணும். மிருகங்கள் காட்டிலிருந்து ஊருக்குள்ளே வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பையாகி ஊரை நாசப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த வருஷம் உண்டு. அதே போல் விபத்துக்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வருஷம் இதுவும் கூட. ஒரு பேப்பரை பார்த்தாலே, ஒரு நியூஸை பார்த்தாலே இன்றைக்கி அங்கே ஆக்சிடென்ட்டு, இங்கே ஆக்சிடென்ட்டு, இத்தனை பேர் செத்துட்டான்னு சொல்லக்கூடிய தன்மை இதே வருஷமும் இதே நிலைமை தான். அதனால வண்டி ஓட்டுறவங்க ஸ்டேரிங்கை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு விபத்து இல்லாத வாழ்க்கை, தெளிவான அமைப்பில் சரியான மனநிலையில் தூக்கம் வந்தால் ஓரமாக நிப்பாட்டிட்டு அந்த தூக்கத்தோட ஓட்டாமல் அடுத்தவங்களையும் உயிரை காப்பாற்றக்கூடிய தன்மையோடு இருந்து தெளிவாக இருந்துக்குங்க. இப்படிலாம் யோகங்கள் இருக்கக்கூடிய தன்மையில் இந்த பன்னெண்டு ராசியில் வந்து மேச ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி, இந்த ராசிக்கார பெண்கள் ஆண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
காதல் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே ஜீரோ. இல்லை கல்யாணம் ஆனவங்க மனைவிக்கு துரோகம் பண்ணாலும் உங்கள் வாழ்க்கை ஜீரோ. பெண்களும் தன்னுடைய கணவனுக்கு துரோகம் பண்ணாலும் ஜீரோ. ஆசைகளில் பேராசைகளில் தேவையில்லாத பிரச்சனைகளில் வந்து மாட்டிக்கக்கூடிய தருணம் இந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பிரச்சனை இருக்குது. ஆனால் டாப் ராசின்னு இந்த வருஷத்தில் இருக்குது. மீன ராசி, மேச ராசி, கடக ராசி, துலாம் ராசி, மகர ராசி, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உச்ச நிலைமை அடையக்கூடிய ஒரு தருணம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இறைவனை பிடிச்சிக்குங்க. எப்பா போதுண்டா சாமி, இத்தனை வருஷம் நான் பட்ட கஷ்டங்கள்லாம் போதுண்டா அப்படின்னு எண்ணத்தை யூகிச்சு தெளிவாக நம்பிப்பில் இருந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நீங்கள் ஈஸியாக பீட் பண்ணிடலாம். படிக்கிறவங்க படிக்கிற கவனம், நல்ல வேலை, வேலைக்கு ஏற்ற மாதிரி சம்பளம். வீணான முகநூலில் வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவப்பேர் அவமானங்களில் மாட்டுவீங்க. நிறையா யூடியூபர்ஸ் எல்லாமே இந்த வருஷம் பிரச்சனைகளில் வரக்கூடிய தன்மைகள் ஒன்று இருக்குது. தன்னுடைய அழகை மெருகுப்படுத்திக்கிறதுக்காக தேவையில்லாத ஆண்கள்னால தொடர்பில் மாட்டிக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. அதே போல் சினிமா துறையில் இருக்கிறவங்களும் பலவிதமான இன்னல்ல மாட்டக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக இருங்க, எந்த குறையும் இல்லாமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை லைஃப்பை ரசித்து ருசித்து வாழ்ந்து பக்குவமாக வாழ்கிறதுக்கு உண்டான அமைப்பை வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பீட் பண்ணிடலாம். இல்லைன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நஷ்டத்தை தான் நீங்கள் காணுவீங்க, வீணான விரயத்தை காணுவீங்க, அவப்பேர அவமானமே நிறையா வரும். பொதுவாக ஜோதிடம் சொல்கிறவங்க, குறி சொல்கிறவங்க, அருள்வாக்கு சொல்கிறவங்க, கோயிலில் அர்ச்சகர்கள், கோயில் சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்க, டாக்டர்ஸுங்க, இவங்கெல்லாம் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெண்ணால் ஒரு பிரச்சனை வரும், பெண் மோகத்தினால ஒரு அவமானம் அவப்பேர் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவாய்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் டாப்பாக இருக்கும். ஆசை பாசனால் பெண் மோகத்தில் போனீங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்ல சுபிக்ஷம் கிடைச்சி ஐஸ்வர்யம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகமும் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்க எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன்.